ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கவும் அது பரிபூரணம் அடையவும் பூமியில் வந்தேன் என்று சொன்ன ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உயிர் தரும் வாழ்வு. அது ஓர் நள்ளிரவு. யாரோ அழைக்கும் சத்தம் கேட்டு கதவை திறந்தார் ஐடா ஸ்கடர். ஒரு பிராமண மனிதன் தன் மனைவியின் பிரசவ வேதனையை காண சகிக்காதவனாக ஐடாஸ்காடரின் உதவியை நாடி நின்றாள். ஐடாஸ்காடருக்கோ மருத்துவம் பற்றி எதுவும் தெரியாது. அவள் தனது தந்தையை அழைத்து உதவும்படி வேண்டினாள். ஆனால் ஒரு ஆண்மகனின் உதவியை விரும்பாதவனாய் வேதனையோடு திரும்பி சென்றார் அந்த பிராமண மனிதர். மீண்டும் இருவர் அதே உதவிக்காக வந்தனர். ஐடாவின் பதிலால் அழுது கொண்டே திரும்பினர். இரவு மறைந்தது, பகல் மலர்ந்தது. மேலதாள சத்தம் காதில் விழ எட்டி பார்த்தார் ஐடா ஸ்கடர். மூன்று பிணங்கள் வரிசையாக கொண்டு செல்லப்பட்டன. தான் உதவி செய்ய முடியாத நிலையில் அப்பெண்களின் உயிர் பிரிந்ததை எண்ணி உள்ளம் உடைந்தார் ஐடா ஸ்கடர். அன்றே ஒரு தீர்மானம், இந்திய மக்களின் நலனுக்காக நான் ஒரு மருத்துவச்சி ஆவேன் என்று உறுதி கொண்டார். தன் மிஷினரி பெற்றோர்களை விட்டு அமெரிக்கா சென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரமாம் வருடம் ஜனவரி ஒன்று டாக்டர் ஐடா ஸ்கடரின் வருகையை இந்தியா ஆவலோடு எதிர்நோக்கி காத்திருந்தது. இந்தியரின் இதய கவலைகளை நீக்கி இயேசுவின் ரட்சிப்பை இலவசமாக கொடுக்க வந்தார் டாக்டர் ஐடா ஸ்கடர். கிராமப்புற சுகாதார மையங்களை ஏற்படுத்தி மக்களின் வாழ்வை தூய்மையாக்கியதோடு கிறிஸ்துவின் அன்பை அவர்களுக்கு கொடுத்தார். இவரால் தாதியர் பயிற்சி பள்ளியும் ஆரம்பிக்கப்பட்டு அநேக பெண்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. இதன் மூலம் அநேக மருத்துவர்கள் உருவாக்கப்பட்டார்கள். இன்று புகழ்பெற்று விளங்கும் வேலூர் சிஎம்சி மருத்துவமனையை கட்டி ஏழைகளின் வாழ்வில் ஒளியேற்றினார். மருத்துவக் கல்லூரி மூலம் அநேக மருத்துவர்களை உருவாக்கினார். அவர் பணியை அளவிட முடியுமா? அவருடைய பணிதான் எவ்வளவு சிறந்து ஓங்கி வளர்ந்திருக்கிறது என்று நாம் சிந்திப்போமா? அன்பரே, ஐடாஸ்காடரை போன்று பிறர் வாழ்வு மலர நம்மை அர்ப்பணிப்போமா? ஆண்டவரே, இந்தியாவிலே நான் இருந்திட வேண்டுமென நீர் விரும்பினால் என் வாழ்நாள் எல்லாம் இந்த மகளிருக்கு உதவி செய்திட முயற்சிப்பேன் என்று ஐடா ஸ்கடர் ஜெபித்து வாழ்ந்து வந்தார். ஆண்டவரே, ஐடாஸ்காடரை போன்று சேவை நிறைந்த மனதை எனக்கும் தாரும் என்று கேட்போமா? கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.